Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதியை தியானிப்போம். ஆகாய் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். கடைசி நாட்களிலே நான் உன்னை சேர்த்து கொண்டு, உலகத்தாரால் தள்ளப்பட்டிருக்கலாம், குடும்பத்தாரால் தள்ளப்பட்டிருக்கலாம், சொந்த பந்தங்களால் தள்ளப்பட்டிருக்கலாம், பெற்றோரினால் தள்ளப்பட்டிருக்கலாம், பிள்ளைகளினால் தள்ளப்பட்டிருக்கலாம். உங்களை சேர்த்து கொண்டு ஆண்டவர் உங்களை முத்திர மோதிரமாய் வைக்கிறாராம். அல்லேலூயா. ஆகவே நீங்கள் பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்களை ஆண்டவர் சேர்த்துக் கொள்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் என்னோடு எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.